வரணும், நம்ம ஆட்களில் எப்படி அழைச்சிட்டு வர்றது அப்படின்னு எங்கள் மாவட்ட செயலாளர், ஆற்றல் மிகு மாவட்ட கழக செயலாளர், மத்திய மாவட்ட செயலாளர், புதுக்கோட்டை மாவட்ட செயலாளர் பர்வேஸ் இங்கே இருக்காங்க. அவரையும் பார்த்துட்டு எப்படி என்னன்னு பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கோம்.
எந்த மாதிரியான ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்க? அண்ட் இந்த குடிநீர் வசதியாக இருக்கட்டும், இப்படிலாம் டேப் போட்டிருக்காங்க. அண்ட் எந்த மாதிரியான பாதுகாப்பு விஷயங்கள்லாம் மேற்கொள்ள போகிறாங்க?
எந்த மாநாடும் வேறு பிற கட்சிகள் செய்யாததை எங்கள் தவெக பண்ணியிருக்கு. நீங்களே பார்ப்பீங்க, தண்ணீர்லாம் எப்படி ஏற்பாடு, வசதி, பார்க்கிங்கு, தளபதி வர்றதுக்கான இது எல்லாமே ஒரு A1 கிரேடில் உருவாகிருக்கு.
இவ்வளோ விஷயங்கள் பண்ணியுமே இந்த விஜய் அவர்கள் மேலே வைக்கக்கூடிய விமர்சனத்தை நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க? தொடர்ந்து அவர் மேலே விமர்சனம் வச்சுக்கிட்டே
அது குளத்துல ஒரு கல் தண்ணி கல்லை தூக்கி எறிகிறாங்க, இதுக்காண்டி மீன் பறந்து பயப்படுதா? அதெல்லாம் தேவையில்லை. நமக்கு தளபதி 26ல் நாங்கள் தளபதியை முதலமைச்சராக கொண்டு வர்றதுக்கான வேலைகளில் தீவிரமாக செயல்பட்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இன்னும் மேடை பேச்சு மட்டும் தான் இருந்துகிட்டே இருக்கு, இன்னும் களத்துக்கு வரல. அவர் களத்துல வந்து நிற்க மாட்டுறாரு.
பாருங்கள், நம்ம ஆகஸ்ட் 21 மாநாடுக்கு அப்புறம் பாருங்கள், அவருடைய இது எப்படி இருக்குன்னு பாருங்கள், செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்னும் நிறையா இருக்குது. அப்படி தான் சொன்னாங்க, வெளிலே வரமாட்டாருன்னு. வந்தால் எப்படி நிலவரங்கள் ஏற்படுதுன்னு உங்களுக்கே தெரியும். கண்டிப்பாக மக்கள் சந்திப்பு இதோட இன்னும் பயங்கரமாக 21க்கு அப்புறம் இருக்கும்னு நான் நினச்சிக்கிறேன்.